ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது நாமாவளி கலாநிதி. நாமாவளியில கலாநிதி நமகான வரும்.
கலாநிதிஹ காவ்யகலா.
இந்த கலா சப்தத்தை மீண்டும் மீண்டும் lalitha sahasranamam வெவ்வேறு பொருள்களில் பயன்படுத்துகிறது. நிதி அப்படின்னா செல்வம் அப்படின்னு, செல்வங்களை சேமித்து வைக்கக்கூடிய இடம், இதுதான் நிதின்னு சொல்லுவாங்க. பொக்கிஷன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அரசர்கள் வந்து நிறைய பொதுமக்கள்கிட்டேருந்து வரி வசூல் பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய நாட்டுக்கு போய் யுத்தம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் கவர்ந்து வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாவுக்கு எதிரி அரசர்கள் அடிமையாக்கி கப்பம் கட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் கட்டி நிறைய பணம் இருக்கும். அந்த செல்வம் பார்த்தீங்கன்னா சமயத்தில் நவரத்னம், தங்கம், வெள்ளி, பொன் அந்த மாதிரி. சில இடங்கள்ல உணவுப் பொருள்களாக இருக்கும், தானியமாக இருக்கும். சில விஷயங்கள்ல கலை படைப்புகள் அந்த மாதிரி. இதெல்லாம் அவள் எடுத்துன்னு வந்து எங்கே வைப்பா அப்படின்னா ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல வைப்பா. அந்த மாதிரி செல்வத்தின் மிகுதியை பாதுகாத்து தரக்கூடிய இடம் அதுதான் நிதி. அது எதன் நிதி அப்படின்னா கலாநிதி அப்படிங்கிற கலைகளுடைய நிதி அம்பாள் அப்படின்னு சொல்லுவோம். கலைகள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து செல்வம் இருந்தால் அந்த இடம் பொக்கிஷம்னு சொல்லுவோம். இப்போ பேங்க்குன்னு சொல்கிற மாதிரின்னு வச்சுங்களேன், எல்லா செல்வமும் அங்கே இருக்குது.
பணம், இல்லைன்னா தங்கம், இல்லைன்னா மதிப்புக்குரிய பொருள், அதெல்லாம் தான் பேங்க்ல. கலாநிதி, கலா கோஷம்னு சொல்லாமா? ஒரு நாட்டோட செல்வமே இருந்தால் தான் அது கலாநிதி, நிதின்னு பேர். அதுவே கலாநிதி அப்படிங்கிறது என்னன்னா, கலைங்கிறது இந்த இடத்துல அறிவை குறிக்கிறது. இப்போ வந்து பல்வேறு தரமான அறிவு இருக்கு. அறுபத்தி நான்கு விதமான கலைகள் இருந்ததா சொல்கிறான் அந்த காலத்தில். இப்போ இந்த யூனிவர்சிட்டியில எல்லாம் இப்பெல்லாம் பிரிவு இருக்கோ இல்லையோ, தமிழ் பிரிவு, வடமொழி பிரிவு, இயந்திர கலை பிரிவு, சயின்ஸு, ஆர்ட்ஸ் அப்படிலாம் பிரிக்கிற அளவு இல்லையோ, அந்த மாதிரி நிறைய அறிவு தொடர்பான மற்றும் கைவினை தொடர்பான படிப்பு அது மாதிரி நிறையா. அதுக்கெல்லாம் தான் கலைன்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், யுத்தம் பண்ணுறது, அதை பற்றிலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, ஒருவரே பல்துறை அறிவு பெற்றவராக இருப்பது ரொம்ப அரிது. டாக்டராக இருக்கிறவாளால் இன்ஜினியராக இருக்க முடியாது, இன்ஜினியராக இருக்கிறவாளால் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக இருக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் வேறு வேறு துறை. இப்போ ஷிப் படிச்சுட்டு நம்ம வந்து கப் கப்பலுக்கு படிச்சுட்டு விமானம் துறைக்குள்ளே பிரவர்த்திக்க முடியாது. விமானம் படித்தா கப்பல் இதுக்கு போக முடியாது. ஏதாவது ஒரு துறையில தான் ஒரு மனிதனுக்கு அறிவு வளர்த்து கொள்ள முடியும். அதுதான் பூரண அறிவாக அது இருக்கும். ஆனால் இந்த இடத்துல கலாநிதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அனைத்து அறிவாகவும் இருக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ அனைத்து செல்வங்களையும் பெற்றவனாக ஒரு மனிதன் திகழலாம், அனைத்து அறிவையும் பெற்றவனாக ஒரு மனிதன் இருக்க முடியாது. அதனாலதான் கலாநிதின்னு சொல்றான். அறிவில்லாத, அதாவது குள்ளமா இருக்கிறவன் தன்னை விட உயரமா இருக்கிறவனை பார்த்து உயரமான மனுஷன் அப்படின்னு சொல்றான். பல்லு எடுப்பா இருக்கக்கூடியவர் அடையாளம் சொல்லுவான், கருப்பா இருக்கிறவா. அந்த மாதிரி கலாநிதின்னா தான் அறிவிலே குன்றியவனாக இருக்கிறான் சொல்றவன் கலாநிதி. அவ அப்படியே அறிவு, பேரறிவு அப்படின்னு. பெரும் செல்வம் இருக்கலாம், ஆனா எல்லாவற்றையும் பற்றிய அறிவு ஒருங்கே ஒரு இடத்துல இருக்க, ஒரே இடத்துல. இப்போ ஒரு ஓவியம் தெரியும், கட்டடம் தெரியும், நிலசாஸ்திரம் தெரியும் அப்படின்னா அவரை சிற்பின்னு சொல்லலாம். ஒன்று சார்ந்த கலைப்படை. ஆனா அவருக்கு வைத்தியம் தெரியும். வைத்தியம் தெரிஞ்சவாளுக்கு பிற துறை தெரியாது. அப்போ அனைத்து அறிவையும் தான் ஒருங்கே பெற்றவள் உமையம்மை. அதனாலதான் அம்பாளுடைய ஆற்றல் என்னன்னா எல்லா அறிவையும் பெற்றவள், எல்லா துறை அறிவையும் பெற்றவள், யாவும் அறிந்தவள்.
ஈசான சர்வ வித்யானாம், ஈஸ்வரன் தான் எல்லா விதையும் அறிந்தவன், எல்லா காலத்தையும் அறிந்தவன், முழுமையாக அறிந்தவன். நாம் அப்படி இல்லை, ஏதாவது ஒன்றுத்துல தான் நம்ம அறிய முடியும். ஒரு துறையில தான் நம்ம அறிவை பிரவൃத்தி பண்ணி வளர்த்துக்க முடியும், மற்ற துறையில வளர்த்துக்க முடியாது. அதில் சில பேர் இருக்கா அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட துறைகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகள், அப்படிதானே, அது தெரிஞ்சவாள்லாம் இருப்பா. ஆனால் அம்பாள் வந்து அனைத்து துறையும் கற்றவளாக கதாநிதின்னு சொல்லுவோம். அவளால் சண்டை யுத்த சாஸ்திரமும் தெரியும், கவிதை எழுதவும் தெரியும், செல்வத்தை வளர்க்கவும் தெரியும், நாட்டை காப்பாற்றவும் தெரியும், தர்ம சாஸ்திரத்தை சொல்லவும் தெரியும், அனைத்து மொழிகளும் தெரியும். அப்படிங்கிற மாதிரி கலாநிதி அப்படின்னு பேர். உபாசனை என்ன சொல்றது இந்த நாமாவளி? கலாநிதினா அம்பாள் ஏற ஏகப்பட்ட அறிவு படைச்சவன்னு இதை சொல்லலாம்னு நம்ம சொல்றோம். நிதினா அதிகம், மிகுதி, சேமிப்பு, பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். அவளுக்கு எந்த கலையும் மறக்காது, எப்ப எது கேட்டாலும் சொல்லுவா. அப்படி இது ஒரு இறை பண்பு. அம்பாளுக்கு ஒரு குணத்தை வரையறை பண்ணி இந்த பண்புடையவள் அம்பாள். அம்பாளுக்கு எல்லாமே தெரியும். நீ மட்டும் முன்னாடி நினச்சிருந்து நீ மனசுல நினைக்கிறதும் தெரியும், நீ சொல்ற காரியத்தை எப்படி நிவர்த்தி பண்ணணும்னு தெரியும், எல்லா விதமான ஆற்றலும் அவளுக்கு இருக்கு அப்படின்னு நமக்கு lalitha sahasranamam மிக தெளிவாக வரையறுத்து சொல்லுகிறது. அம்பாளை கலாநிதின்னு சொல்றது. நீ நினைக்கிற மாதிரி ஒரே ஒரு விஷயம்தான் உனக்கு தெரியும், உனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் அம்பாள். எப்போதுமே தன்னை எப்படி பார்த்துக்கிறோமோ அதை வச்சுதான் இந்த உலகத்தை நம்ம பார்ப்போம். அது மாதிரி அம்பாளை பார்க்காதேன்னு சொல்றது. அதனால கலாநிதி. அதெல்லாம் சரி, இந்த அறுபத்தி நான்கு கலைன்னு அந்த காலத்துல சொல்றா. அந்த கலை எல்லாவற்றையும் மந்திர கலைகள்னு இருக்கு, அதுக்கும் கலாநிதின்னு தான் பேர். இது அந்த கலையை சொல்லக்கூடிய நாமாவளியா இருக்கு. என்ன அப்படின்னா மந்திர கலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோடசி நியாசம்னு ஒரு நியாசம் இருக்கு. நீ தேவதாக்குவானே ஸ்தா ஸ்தாபயதி இது நியாசா. தேவதைகளை தன் உடலுக்குள்ளே அடக்கி வைத்துக் கொள்வது. கலான்னா இந்த இடத்துல உறுப்பு. கலாநிதி மந்திர மந்திரத்தின் வழி தேவதைகளை அங்கங்கள்ல நிறுத்திக்கிறது. அப்படி நிறுத்தி தியானம் பண்றது. அப்படி நிறுத்தி தியானம் பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு சொன்னால், உடல் இல்லாமலேயே உடலின் பண்பை பெறுவது.
அதாவது வாய் இல்லாமல் பேசுறது, கண் இல்லாமல் பார்க்கறது, காது இல்லாமல் கேட்கறது, இது எல்லாம் ஞானியர்களுக்கு இயலும். அந்த மாதிரி மந்திர சக்திக்கு கலாநிதின்னு ஒரு பேர் இருக்கு. கலாநிதிங்கிறது அனைத்தறிவும் படைத்த அப்படின்னு ஒரு பொதுவான பேர். அந்த அறுபத்தி நாலு கலை, அதுக்கும் கலைன்னு பேர். இப்போ நான் சொல்றது மந்திர கலை. இந்த மந்திரக்கலையை யார் கற்கிறார்களோ அவர்களிடத்து தேவதை வசப்படும். சமஸ்த தேவதைகளும் அம்பாளுக்கு வசப்படுவா. அம்பாளுடைய ஒரே மந்திரத்தை சொன்னோம்னா சமஸ்த தேவதையும் நமக்கு காட்சி கொடுக்கும். அதுதான் சிறப்பு. இப்போ சோடசாட்சரி ஜபம் பண்ணுறா, பஞ்சதசாட்சரி ஜபம் பண்ணா எல்லா தேவதையும் வரும். முருகன், விநாயகர், பைரவர், அது இருக்கு மந்திரம் தனித்தனியாக இருக்கு. ஆனால் அந்த சோடசாட்சரி நம்ம ஜபம் பண்ணினோம்னா சமஸ்த தேவதைகளும் தன்னுடைய காட்சியை இந்த சோடசாட்சரி ஜபம் பண்றவாளுக்கு அனுகிரகம் பண்ணும். அதுதான் கலா நிதின்னு சொல்கிறோம். அதுக்கும் மந்திரக்கலைக்கும் நிதி அப்படின்னு அந்த அந்த மாதிரி பொருளையும் இந்த நா இந்த நாமாவளிக்கு நம்ம பொருள் சொல்லலாம். அதெல்லாம் சரிதான், அது நிறைய பொருள் வந்துருக்கு. இப்போ இந்த நாமாவளி ஓம் கலாநிதியே நமஹா அப்படின்னு ஒரு சொல்கிறோம் அப்படின்னா அவளுக்கு என்ன பலன் அப்படின்னா, உறுப்புகளில் தனித்தனியாக அவஸ்தைப்படுறாள்ல, சில பேருக்கு தலைவலி, சில பேருக்கு சில உறுப்புகள் உபாதி இருக்கும். அந்த உறுப்புகள் சம்பந்தமான உபாதிகள் அனைத்தையும் நிவர்த்தி பண்ணும் இந்த நாமாவளி. தொடர்ந்து நம்ம தியானம் பண்ணினோம்னா அந்த வயசாக வயசாக ஒவ்வொரு சில உறுப்புகளில் பிரச்சனை வரும்போது அது அது தொடர்பாக வியாதியினால் அவஸ்தைப்படுவாள். அந்த நாமாவளியை சொல்லி பல வியாதிக்கு நிவர்த்தி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பல மந்திரங்கள் இருக்குது, பிரயோகங்களும் இருக்குது. என்னென்ன பொருளை வச்சு இப்படிலாம் ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லும்போது கலாநிதி அப்படின்னு சொல்கிற இந்த நாமாவளியை சொன்னால் வியாதி நிவர்த்தியும் தனியாக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி செழிப்பும் சொல்லப்பட்டிருக்கு. செழிப்பு இந்த நாமாவளியை பொறுத்த வரைக்கும் செழிப்புன்னா என்ன? நல்லவைகளின் மிகுதி. அதை சொன்னால் நல்லதெல்லாம் அதிகமாகிட்டே இருக்கும் சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.